புங்குடுதீவு 9ஆம் வட்டாரம் வல்லன் நாவல் குளத்தினை அண்டிய பற்றக்காடுகள் நிறைந்த பகுதியில் சூட்சுமமான முறையில் இயங்கி வந்த கசிப்பு நிலையம் ஒன்று முற்றுகையிடப்பட்டுள்ளது. புங்குடுதீவு மடத்துவளை பிரதேச கிராம சேவகர் மற்றும் தீவக குடிசார் சமூகம் அமைப்பின் உறுப்பினர்களின் தீவிர முயற்சியின் காரணமாக கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகையிடப்பட்டு முற்றாக தீமூட்டி எரித்து அழிக்கப்பட்டுள்ளது. புங்குடுதீவு 9ஆம் வட்டாரம் வல்லன் நாவல் குளத்தை அண்டிய பற்றைக்காடுகள் நிறைந்த பகுதியில் மிகவும் சூட்சுமமான முறையில் இயங்கி வந்த கசிப்பு எனப்படும் சட்டவிரோத உயிர்கொல்லி போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்று நேற்று முன்தினம் கிராம சேவகர் மற்றும் தீவகம் சிவில் சமூக அமைப்பின் உறுப்பினர்களின் தீவிர முயற்சியின் காரணமாக முற்றுகையிடப்பட்டு முற்றிலும் தீமூட்டி எரித்து அழிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 மாத காலமாக புங்குடுதீவு பிரதேசத்தில் வாழ்கின்ற சில நபர்களின் ஆதரவுடன் கிளிநொச்சி பிரதேசத்தில் இருந்து வருகை தந்துள்ள 2 சமூக விரோதிகளால் கசிப்பு உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டு விநியோகிக்கப்படுவதாகவும் இதன் காரணமாக கிராமத்தில் சமூக சீர்கேடுகள், வன்முறைகள் அதிகரித்துள்ளதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு கிராம சேவகர் தீவகம் சிவில் சமூக அமைப்பின் உறுப்பினர்களான கருணாகரன் நாவலன், கருணாகரன் குணாளன் உள்ளிட்ட குழுவினரும் புங்குடுதீவு கடற்படை முகாமைச் சேர்ந்த 15 கடற்படையினரும் மேற்படி சட்டவிரோத உயிர்கொல்லி சாராயம் தயாரிக்கப்படுகின்ற பகுதியை சுற்றி வளைத்தனர். அன்றைய தினம் இரவு முழுவதும் கசிப்பு தயாரிக்கும் நபர்களை கைது செய்யும் நோக்கத்தில் அங்கு அவர்கள் மறைந்திருந்த போதிலும் அங்கு அந்த குற்றவாளிகள் வருகை தராமையினால் நேற்றைய தினம் கசிப்பு உற்பத்தி நிலையம் தீயிட்டு கொளுத்தி முற்றாக அழிக்கப்பட்டுள்ளது.